அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி பர போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், பன்னெண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க மூணு பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த ஐ ஆறு ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த ஆறு மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது இந்த நேரத்துல நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. இந்த மாதம் ஆதி மாதத்துல குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். எந்த குழந்தையா இருந்தாலும் நல்லா இருக்கும். சோ ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் வரும்போதுல குழந்தை உற்பத்திக்கான விஷயம் நல்ல முறையில இருக்கும். குழந்தை ப பத்தி யோசிக்கிறாங்க, எனக்கு திருமணம் ஆகல அப்படிங்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் ஆழ்மன எண்ணங்கள் முழுக்க முழுக்க நிர்வாகத்தை நோக்கியும் அதிகாரத்தை நோக்கியும் நடக்கும். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க இந்த நேரத்துல அடுத்து குரூப் ஃபோர் இப்பதான் எழுதிருப்பீங்க, அடுத்து குரூப் டூக்கு எக்ஸாம், அதாவது அதுல ஒழுங்கா நான் பண்ணல அப்படின்னு நினைப்பிருக்கவங்க டக்குன்னு குரூப் ஃபோருக்கு குரூப் டூக்கு மாறிடுவீங்க. டக்கு டக்குன்னு மைண்ட் அதுக்கு ஏற்றாப்புல ப்ரிப்பேர் பண்ணி போக்கஸ்டா போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சூரியனானது உங்களுக்கு எல்லா வகையிலையும் சாதகமான பலன்களை தரும். இன்னும் சொல்ல போனா ரிசல்ட்டே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இந்த ஆடி மாசத்துலயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா குரூப் ஃபோர்ல கண்டிப்பா உங்களுக்கு வேலை, அதாவது பாசிட்டிவா இருக்குமே ஒழிய வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரேங்கிங்கை பொறுத்து ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து தானே எல்லாமே. இப்ப கோச்சாரத்துல ஐந்துல இருக்கிறனால சாதகமான பலன்களை தர மாதிரி அமைப்புகள் இருக்கு. சரியா? அதே மாதிரி ராசியில சனி பகவான் வக்ரமாகிறார். அப்படி சனி பகவான் வக்ரமாகும் போதுல என்ன ஆகும்? தேவையற்ற வெளிநாட்டு பயணம், அனாவசிய செலவுகள் இதெல்லாம் இருக்கும். சோ இத பண்றது கொஞ்சம் நீங்க உங்களோட செல்ஃப் தான். வேணா ஒரு சிலர் சந்தோஷத்துக்காண்டி வெளியில போவீங்க, ஒரு சிலர் தேவை வேலை ஏதாவது வேலை நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு காண்டி போவீங்க. எந்த ஒரு வேலை நடந்தாலும் சரி, ஒரு வெளியில போயிட்டு வரோம், ஒரு செலவு நடக்குதா, அதுல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லையா, கொஞ்சம் ஓகே அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சாட்டிஸ்ஃபைடு இல்லாத ஒரு வேலையை இந்த நேரத்துல தைரியமா பார்ப்பீங்க. சாட்டிஸ்ஃபைடு இல்லாத அத காரணம் என்னன்னா சனி வக்ரம், சனி ஆட்சி நிலையில, சனி வக்ரமாகாம இயல்பு நிலையில இருந்தாங்கன்னா அவர் வெளியில போனாலும் ஏதோ ஒரு ஆதாயத்தை கொடுப்பாரு. இப்போ இயல்பு நிலைக்கு மாறிய தன்மையை கொடுக்கறனால வேஸ்டான விஷயங்களை எல்லாம் கொடுப்பாரு. சரியா? அந்த ஒரு விஷயத்த ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறது உங்களுக்கு பிளஸ் எல்லா வகையிலையும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் நல்ல ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க மூலியமாவே எல்லா விஷயமும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பா பெண்களால உங்களுக்கு நிச்சயம் ஒரு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில மூணாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த அமைப்புகள் எல்லாம் வெற்றி, எங்க தோல்வியே கிடையாது. டக்கு டக்குன்னு உங்களுக்கு சாதகமான கேசஸ் வந்துகிட்டே இருக்கும், சாதகமா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா பிரிந்து இருக்கும் கணவர் மனைவியரை கூட நீங்க சேர்த்து வச்சு ஒரு பேராள பேர் வாங்கலாம். இந்த நேரத்துல நீங்க ஒரு புரோக்கர், பொண்ணு பாக்குற புரோக்கர் மாதிரியே உங்களுக்கு செயல்படலாம். அதாவது எல்லாருக்கும் சொல்லல, அந்த வயசுல இருக்கவங்க நீங்க இந்த இடத்துல நல்ல இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து இந்த பையன், இந்த பையனுக்கு இந்த பொண்ணு அப்படிங்கிறத பார்த்து தெளிவான தீர்க்கமான முடிவு எடுத்து நல்லா சேர்த்து, அதாவது இருவரை சேர்த்து வைக்கும் வேலையில சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அதுவும் பெரிய சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கு, அப்ப பெரிய ஸ்டேட்டஸ்ல உள்ளவங்களை தான் நீங்க சேர்த்து வைப்பீங்க. ஒரு சாதாரண ஆட்கள் இருந்து உங்களால சேர்க்க முடியாது. பெரிய பெரிய ஆட்களை ஒருத்தரை இன்னொருத்தரை சேர்த்து வச்சு பெரிய லெவல்ல உங்க பேரு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குரு பகவான் பாக்குறது உங்களுக்கு தொழில சகல விதத்துல ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா சப்போர்ட்டை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியா எந்த பிரச்சனையும் வராது. அடுத்து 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 முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். சம்பந்தமே யாருன்னே தெரியாதவங்களாம் இந்த நேரத்துல வந்து உதவி பண்ணுவாங்க. ஃபுல் போக்கஸ்டா இருக்கலாம் எல்லாமே. அதாவது இதுக்கு காரணம் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு பாக்குறது, சூரியன் அந்த ராகுக்கு ஆறாம் இடத்துல போறதுனால தொழில்ல எதிர்ப்புகள்லாம் தோத்து போயிடுவாங்க. எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தோத்துருவாங்க. காரணம் என்ன, உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி சூரியன், அவர் ஆறுக்கு பன்னெண்டாம் இடமான ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது தொழில் போட்டி எல்லாமே தோத்து போயிடும். அப்படிங்கிறத தொழில் போட்டியா இருக்கட்டும், வழக்கு சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எதிர்ப்புகளா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு அடுத்து அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருக்கிற மாதிரி உள்ள அமைப்புகள் தான் கிடைக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. அதே மாதிரி தொழில் இது லாபம் சார் தந்தை வழி சார்ந்த அமைப்புகள்ல பொறுப்புகளை நீங்க சுமக்கிற மாதிரி இருக்கும். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் கேது கூட இணையறனால அவர் மூலியமா வர பொறுப்புகள், அவர் ஏமாந்ததுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஜெயிச்சு கொண்டு வர மாதிரி இருக்கும். எல்லா வகையான ஏமாற்றங்களையும் தாண்டி எல்லாத்துக்கும் நல்லது பண்ணி ஸ்டடி பண்ணி ஒரு போக்கஸ்டா நின்று ஜெயிக்கிற மாதிரி உள்ள அமைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கு. எந்த நெகட்டிவ்ஸும் இல்லை. அதாவது இந்த நேரம் இந்த ஆடி மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆட்சி, நீங்க சொல்றத மத்தவங்க கேட்கிற மாதிரி உள்ள மாதமா இருக்குமே ஒழிய உங்களை எய்த்து போற மாதிரி, அதாவது உங்களை தட்டி வைக்கிற மாதமா இருக்காது. அதுல நீங்க கவனமா இருந்துக்கணும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புரட்டாய் நட்சத்திரக்காரர்கள் புரட்டாய் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில நண்பர்களை நம்ப வேண்டாம். இப்ப இதான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ராகு இருக்கு ஆறுல இருக்கு, அப்படி சப்போர்ட் வரும் இப்படி, எந்த சப்போர்ட்டும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. காரணம் என்ன, குரு பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் தப்பு.
நண்பர்கள் உதவிதான் இந்த நேரத்துல உங்களுக்கு ஆப்படிக்குமே. நண்பர்கள் உதவியை பத்தி நீங்க சிந்தனையே பண்ண வேண்டாம். யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் இதைத்தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வாங்க. எதையுமே துணிஞ்சு செய்யுங்க. நீங்க தனிப்பட்டு செய்யுங்க. தனிப்பட்டு செய்யாம நீங்க பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது பண்ணீங்கன்னா தேவையற்ற மனஸ்தாபங்களும் உங்களுக்கு அவங்களோட பேச்சுவார்த்தை இல்லாம போறதும் நடக்கும். தனித்த முடிவே இந்த நேரத்துல உங்களுக்கு சிறந்தது. சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஆதாயம் உண்டு. அதே மாதிரி இந்த நேரத்துல டாக்குமெண்டாலேயோ மொபைலாலேயோ ஒரு நல்ல லாபம் உண்டு. ஒரு பேப்பர் எடுத்து லாட்ரி டிக்கெட், உதாரணத்துக்கு லாட்ரி டிக்கெட், இந்த நேரத்துல உங்களுக்கு லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்பு நல்லா சக்சஸ் ஆகும். அதுக்குன்னு எல்லாரும் லாட்ரி ட்ரை பண்ணா ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே மாதிரி ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, அதாவது இதெல்லாம் நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். பட் ஆனா உங்களுக்கு இந்த நேரத்துல இது சாதகமா எளிதில் சம்பாதிக்கக்கூடிய இடத்தில், அதாவது மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால, ஆட்சி பாதத்துல இருக்கிறனால உங்களுக்கு எல்லாம் சாதகமா இருக்கும். எளிதில் ஈஸியா பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. நகையில முதலீடு போடுறவங்களும் நீங்களா தான் இருப்பீங்க. இந்த நேரத்துல நகையில முதலீடு போட்டு அதை ஒரு உருப்படியா மாத்துறவங்களும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான். எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கு. பள்ளி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். அதே மாதிரி விளையாட்டுத் துறையில நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். பல் சார்ந்த அமைப்புல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இல்லாட்டி தேவையில்லாத பிளட் வாயில இருந்து வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஸோ பேசுறது உங்களுக்கு வாயை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாவே போதுங்க, எந்த பாதிப்பும் வராதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வாயை கண்ட்ரோல் பண்ணாவே இந்த நேரத்துல எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி வக்ரமாக போறார். எதுல கவனம் பண்றீங்களோ இல்லையோ, உங்க உடல்நிலையில கவனம் பண்ணுங்க. தேவையற்ற அலைச்சல்களெல்லாம் குறைச்சிக்கணும். அலைச்சலா, அதாவது உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போறதுனாவே சிக்கல் தான். அது அலைச்சலே உங்களுக்கு அனாவசியமா தான் வரும், பயனில்லாதான் வரும். ஸோ அந்த பயனில்லாத அலைச்சலை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. மூணாம் இடத்துல இருக்க சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருந்தாலும் அவங்களே உங்களுக்கு எதிர்பா எதிர்பார்க்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை தான் இருக்கும். எல்லாம் பாதிக்கிற தன்மையில இருக்கும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கும் பட்சத்தில் சகோதர சகோதரிகளே எதிர்பார்ந்தாங்கன்னா அதை எப்படியெல்லாம் சமாளிக்க முடியுமோ எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் ஆடி ஆடிக்கு அப்புறம் ஆவணி வராம இருக்க போது அந்த நேரத்துல எல்லாத்தையும் ஜெயிச்சு சமாளிச்சு கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். மற்றபடி இப்ப அவசரப்பட்டு ஆய் வீண் பண்ணி அடிப்படி தகராறு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சிக்கல் உங்களுக்கு தான். ஸோ அவசரப்படாம நிதானமா போறது நல்லது. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் க விளையாட்டுத்தனம் இருக்கும். விளையாட்டு சார்ந்த துறையில இருக்க மாணவர்கள் சாம்பியனாவே ஆவீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பிரைஸே அடிப்பீங்க. அதாவது ஸ்போர்ட்ஸ் இந்த நேரத்துல நடக்குதுன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல பிரைஸ் கிடைக்கும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திர குழந்தை நட்சத்திர குழந்தைகளை பொறுத்தவரையும் படிப்போட விளையாட்டுல இந்த நேரத்துல நல்ல மதிப்பா வருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். திருமணம் சார்ந்த அமைப்பை பொறுத்தவரை இந்த நேரத்துல உங்களுக்கு அது அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஏழாம் அதிபதியன்னு சொல்லப்படுற புதன் பகவான் அஸ்தமனமாகி வக்ரமாகறதுனால ஒரு தெளிவான எந்த ஒரு உறுதியும் கிடைக்காது.
சோ நீங்க அதை பத்தி சிந்தனை பண்ணாம வேற எதையாவது சிந்தனை பண்ணீங்கன்னா லைஃப்ல ஏதாவது நல்லா பண்ணலாம். அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்புமே ஒரு நிலையான அமைப்பு இருக்காது. சொந்த வீட்டுல இருக்கிறவங்களே வாடகை வீட்டு, அதாவது சொந்த வீட்டுல இருக்கிறவங்க வீடு சரி பண்ணணும், இங்க ஓட்டையா இருக்கு அங்கே ஓட்டையா இருக்கு, இதை சரி பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா செயல்பாட்டுக்கு வராது. அதே மாதிரி வாடகை வீட்டுல இருக்கிறவங்க ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போகணும் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருப்பீங்க ஒழிய வாடகை வீட்டுக்கு போக மாட்டீங்க. அத மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானம், அதாவது நிதானம் இல்ல, அதை பத்தி பேச்சுவார்த்தை, அனாவசிய பேச்சுவார்த்தை நடக்குமே ஒழிய வேலையாகாத ஒரு பேச்சுவார்த்தையை தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எங்க நட்சத்திராதிபதி வக்ரமாகிறாருங்கிறத கவனமா ஞாபகம் வச்சுக்கணும். அப்படிங்கும் போது என்ன பண்ணணும், எந்த ஒரு முடிவுமே தனிச்சு எடுக்கக்கூடாது. தனிச்சு எடுத்தீங்கன்னா அதுல சிக்கல் கண்டிப்பா இருக்கு. இதுல ஒரே ஒரு பிளஸ், சூரியன் உங்களோட இருக்கா. சூரியனுமே உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இணைவு. சோ இந்த நேரத்துல பல் சார்ந்த அமைப்பு பாதிப்பு வரும். பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பு, குழப்பம் சார்ந்த அமைப்பு, உங்களுக்கே டிப்ரெஷன் வரும். ஆஹ் திடீர்னு மைண்டு சேஞ்ச் ஆகி யாரை என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிட்டு இருப்பீங்க. சோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி சுக்கிரன் சார்ந்த அமைப்புல ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். ஆதாயமான பலன்கள்னா பெண்களால் ஆதாயம், நகையால் ஆதாயம், பயணங்களினால் ஆதாயம், ஆஹ் இன்ப சுற்றுலாவினால் ஆதாயம். இப்போ ஒண்ணும் இல்ல, குரூப்பா வந்து எங்கேயாவது போயிட்டு வரீங்க, அதுல உங்களுக்கு பிளஸ் இருக்கும், ஏதாவது ஒரு லாபகரமான விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. சுக்கிரன் சார்ந்த அமைப்புகள் அனைத்துலயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா இருக்கு, எந்த குறையும் இருக்காது. பெண்களால் ஆதாயம், நகையால் ஆதாயம், துணியால் ஆதாயம், ஆஹ் இன்ப சுற்றுலாவால் ஆதாயம். ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த நேரத்துல தாங்க ப்ரொமோஷன், அதாவது பெரிய லீடர் லெவலுக்கு ப்ரொமோஷன், அதாவது அந்த கம்பெனிக்கே மேனேஜர் லெவல்ல ப்ரொமோஷன் வருதுன்னா இந்த நேரத்துல தாங்க எல்லாமே சக்சஸா இருக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல வெளிநாடு போற அமைப்பு கிடைச்சிருச்சுன்னா தைரியமா போங்க, யோசிக்கவே யோசிக்க வேண்டாம். அதாவது இந்த நேரத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்கு. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனா சம்பாரிச்சு சொந்தமா வீடு கட்டுறது அது இது, அதாவது ஒரு ஷார்ட் டைம்ல பெரிய லாபங்கள்ல, அதெல்லாம் இந்த நேரத்துல தான் ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இந்த சனி வக்ரமாகறதும் இந்த சூரியன் இங்க ஆடி மாசத்துல வர்றது, இப்ப வேலைக்கு போறதும் ஷார்ட் டைம்ல ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டுற அளவுக்கு வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு அந்த அமைப்பெல்லாம் கிடைக்கும். மற்றபடி எல்லாருக்கும் ஒரு சாதாரண அமைப்பா தான் இருக்குமே ஒழிய பெரிய லெவல்ல இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. ராகு இல்லீகல் பிசினஸ் பண்றவங்களுக்கும், வெளிநாட்டுல இருக்கு வேலை பார்க்கறவங்களுக்கும், அதே மாதிரி இறைச்சி பிசினஸ், அதாவது போல்ட்ரி, அதாவது கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி இறைச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் அதீத லாபத்தை கொடுக்குற மாதிரி தான் இந்த ஆடி மாச பலன்கள் இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.